காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி இன்று ஹத்ராஸ் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அலிகாரில் உள்ள பிளக்மா கிராமத்திற்கு சென்ற ராகுல் காந்தி அங்கு ஹத்ராஸ் நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதுபற்றி செய்தி ஏஜென்சிக்கு பேட்டியளித்த அவர் இந்த சம்பவம் கவலை அளிப்பதாக உள்ளது என்று கூறினார். இதில் அரசியலை கலக்க தாம் விரும்பவில்லை என்று தெரிவித்த ராகுல் காந்தி இருப்பினும் நிர்வாகத்தின் தரப்பில் சில குறைபாடுகள் இருந்ததாக கூறினார். திமுக அரசின் சாதனைகளை, மக்கள் நலப்பணிகளை கருத்தில் கொண்டு விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அக்கட்சியின் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள காணொலி பரப்புரையில் திமுக வேட்பாளரின் களப்பணிகளை பட்டியலிட்டுள்ளார். ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படுவதாகவும் கட்டணமில்லா பேருந்து வசதி செய்து தரப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ள அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டில் பலியான சமூக நீதி போராளிகளுக்கு நினைவகம் கட்டியது திமுக அரசுதான் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் பட்டியல் இனத்திற்கு அங்கீகாரம் கிடைத்திருப்பது திமுக அரசால் தான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து நேமூர், ஒரத்தூர், தொரவி ஆகிய கிராமங்களில் பிரச்சாரம் செய்த அவர் மாநிலத்தில் சமூக விரோத சக்திகள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சமூக நீதி காக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இந்த பிரச்சாரத்தின் போது அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran, S S Sivasankaran ஆகியோர் உடன் இருந்தனர். இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா ஆகிய நாடுகளை கொண்ட குவாட் அமைப்பின் மூத்த அதிகாரிகள் கூட்டம் மெய்நிகர் வடிவில் நடைபெற்றது. கடந்த ஆண்டு மே மாதம் நடைபெற்ற குவாட் தலைவர்களின் உச்சி மாநாட்டில் அளிக்கப்பட்ட உறுதிமொழிகளை செயல்படுத்துவதில் குவாட் அமைப்பின் பல்வேறு பணிக்குழுக்களின் முன்னேற்றம் குறித்து இந்த கூட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. இந்தியாவின் சார்பில் வெளியுறவு அமைச்சகத்தைச் சேர்ந்த கே நாகராஜ் நாயுடு கலந்து கொண்டார். தெலுங்கானாவில் எதிர்க்கட்சியில் உள்ள ஆறு மேலவை உறுப்பினர்கள் அம்மாநில ஆளும் கட்சியான காங்கிரஸில் இணைந்துள்ளனர். பி ஆர் எஸ் எனப்படும் பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சியைச் சேர்ந்த ஆறு மேலவை உறுப்பினர்கள் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை நேரில் சந்தித்து காங்கிரஸில் இணைந்து கொண்டனர். தில்லி சென்றிருந்த முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி நேற்றிரவு தெலுங்கானா திரும்பியிருந்தார். தகவல் அறிந்த பி ஆர் எஸ் மேலவை உறுப்பினர்கள் முதலமைச்சர் இல்லத்தில் நேற்றிரவு அவரை திடீரென சந்தித்தனர். இதனால் காங்கிரஸ் மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை பனிரெண்டாக உயர்ந்துள்ளது. மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நுழைவு வாயில் உள்ளிட்ட கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. மேலும் நடைமேடைகள் உள்ளிட்ட பல இடங்களில் பணிகள் நடந்து வருவதை தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் ஆய்வு செய்து வளர்ச்சித் திட்டப் பணிகளை விரைந்து முடிப்பது குறித்து அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். அப்போது குத்தாலம் முன்னாள் எம் எல் ஏ கல்யாணம், பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் கோவி சேதுராமன், ரயில் பயணிகள் சங்க தலைவர் மகாலிங்கம் மற்றும் உறுப்பினர்கள் பொது மேலாளரிடம் அளித்த மனுவில் தஞ்சாவூர் விழுப்புரம் இடையே இரட்டை வழிப்பாதை அமைக்க வேண்டும், தரங்கம்பாடி வழித்தடத்தில் மீண்டும் ரயில் இயக்க, தஞ்சாவூரில் இருந்து சென்னைக்கு பகல் நேரத்தில் முன்பதிவில்லா ரயில் இயக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர்.
காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கு இசைவு தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சமரச பேச்சுவார்த்தை நடத்த குழுவை அனுப்ப ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த பேச்சுவார்த்தை எகிப்து அல்லது கத்தாரில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் ஆதரவுடன் இந்த இரு நாட்டு சமரச பேச்சுவார்த்தை குழு ஹமாஸில் போர் நிறுத்த அறிவிப்பை இஸ்ரேலிடம் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டது. இது குறித்த பூர்வாங்க பேச்சுவார்த்தைக்கு பின்னர் சமரச பேச்சுவார்த்தை குழுவை அனுப்ப பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒப்புக்கொண்டார். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியாவின் டென்னிஸ் வீரர் சுமித் நாகல் கலந்து கொள்வார் என சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளில் நடைபெறவுள்ள டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் போட்டிகளில் அவர் பங்கேற்பது இதன் மூலம் உறுதியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொண்ட சுமித் நாகலுக்கு இது இரண்டாவது ஒலிம்பிக் போட்டியாகும்.